சபரிமலை ஐயப்பன் குறித்து அவதூறு பாடல் பாடிய இசைவாணி மற்றும் நீலம் பண்பாட்டுக் குழு இயக்குநர் ப. ரஞ்சித்தை கைது செய்யக்கோரி மேட்டுப்பாளையத்தில் அனைத்து ஐயப்ப பக்தர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் முன்பு அனைத்து ஐயப்ப பக்தர்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது தமிழகத்தில் தொடர்ந்து இந்துக்கள் மீது வெறுப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பாடல்களை பாடிவரும் இசைவாணி மற்றும் நீலம் பண்பாட்டுக் குழுவின் நிர்வாகியாக இருக்கக்கூடிய இயக்குநர் ப. ரஞ்சித் ஆகியோர் மீது தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இருவரையும் கைது செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம், ஐயப்ப பக்தர்கள் ஆர்ப்பாட்டம், ஐயப்ப பக்தர்கள் ஆர்ப்பாட்டம், ஐயப்ப பக்தர்கள் ஆர்ப்பாட்டம். தூங்காதே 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 தூங்காதே, தமிழக அரசு தூங்காதே, தமிழக அரசு ஆர்ப்பாட்டம்.
சபரிமலை அமைந்திருக்கும் பத்தனம்திட்டா மாவட்டத்திற்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் பக்தர்கள் பாதுகாப்போடு இருக்கும்படி தேவசம் போர்டு அறிவுறுத்தியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி முதல் 4 நாட்கள் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜை காலம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி சபரிமலையில் மண்டல பூஜை துவங்கியது. இந்நிலையில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக பம்பை, நிலக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்யும் என்றும் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்தது. இதனைத் தொடர்ந்து பத்தனம்திட்டா மாவட்டத்திற்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இதனால் சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும் எனவும் இரவு நேரத்தில் மலையேறுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் தேவசம் போர்டு அறிவுறுத்தியுள்ளது. கனமழையையும் பொருட்படுத்தாமல் நேற்று மட்டும் சபரிமலையில் 65,983 பக்தர்கள் சாமி தரிசனம் செய்துள்ளனர்.